அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்கிய நிலையில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை குளிர்விக்க தாராபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. அதனை பார்க்கலாம்.
मे प्रियञ्च मे नुगामञ्च मे कामञ्च मे कौमनसञ्च मे भद्रञ्च मे तेजश्च मे वद्यश्च मे यशश्च मे भगश्च मे द्रविणञ्च मे यन्दाच मे धर्ताच मे क्षेमञ्च मे धृतिञ्च मे विश्वञ्च मे महच्च मे संविच्च मे यात्रञ्च मे भूश्च मे प्रभूश्च मे वीरञ्च मे लयञ्च मे ऋतञ्च मे अमृतञ्च मे पञ्चनामयञ्च।
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குரு தண்டபாணி. வணக்கம் குரு தண்டபாணி, இந்த தாராபிஷேகத்தின் சிறப்பு அம்சங்களாக என்ன சொல்லப்படுகிறது, முழு விவரங்கள்.
கோடை வெயிலின் உச்சம் என்று அழைக்கப்படுகின்ற அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் நீடிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கும் தினங்களில் வந்து கோடை வெப்பத்தின் அளவு மிக அதிக அளவு இருக்கும். மேலும் கோடை வெப்பத்தின் தாக்கமும் அதிக அளவு இருப்பதனால் சிவலிங்கத்தின் மீது வந்து தாராபாத்திரம் வந்து அமைக்கப்படும். குறிப்பாக ஒவ்வொரு அக அக்னி நட்சத்திரம் துவங்கும் நாளன்று வந்து சிவலிங்கத்தின் மீது அக்னி தாராபாத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பித்தளை பாத்திரத்தை அமைத்து அதில் தண்ணீர் ஊற்றி அதனுடன் பன்னீர், வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஜாதிக்காய், ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்களை கலந்து குளிர்ச்சி, அதாவது சிவலிங்கத்துக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக சொட்டு சொட்டாக சிவலிங்கத்தின் மீது தண்ணீர் விழும் வகையில் இந்த தாராபாத்திரம் அமைக்கப்படும். அதாவது ஒவ்வொரு அக்னி நட்சத்திர காலங்களிலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் சிவன் அந்த சிவலிங்கத்தின் மீது வந்து இந்த தாராபாத்திரம் அமைக்கப்படும். அதன்படி இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மற்றும் கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் ஆகிய பகுதியில் உள்ள சிவலிங்கத்தின் மீது இந்த தாராபாத்திரம் அமைக்கப்பட்டது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த தாராபாத்திரம் சிவலிங்கத்தின் மீது அமைக்கப்படும்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.